தேவனுடைய வார்த்தைக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவராகிய தேவனுக்கும் துதி கன மகிமை உண்டாவதாக. பிதாவினுடைய சித்தத்தின்படி குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையினாலே பரிசுத்த ஆவியானுடைய உதவியினாலே இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை நம்முடைய ஆவியிலே ஆராயவும், நம்முடைய ஆத்துமாவிலே தியானம் பண்ணவும், நம்முடைய சரீரத்திலே தலையிலே பகுத்தறியவும் நல்ல சந்தர்ப்பத்தை தேவன் கொடுத்ததற்காக தேவனுக்கு நன்றியை தெரிவிக்கின்றேன். இந்த வேத ஆராய்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகின்றேன். யோவான் 8:32, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இன்றைக்கு நாம் ஜீவ ஒளியினுடைய மூன்றாவது ரகசியத்தை பார்க்க இருக்கின்றோம். யோவான் 8:12 அடிப்படையிலே நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்பதை ஏன் இயேசு மாத்திரம் கூற முடிந்தது என்பதை நம்முடைய முதல் ஆராய்ச்சியிலே கற்றுக்கொண்டோம். என்னை பின்பற்றுகிறவன் இயேசுவை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதை இரண்டாவது வேத ஆராய்ச்சியிலே கற்றுக்கொண்டோம். இன்றைக்கு மூன்றாவது வேத ஆராய்ச்சியிலே யோவான் 8:12 மையமாக வைத்து நாம் செய்ய போகின்ற மூன்றாவது வேத ஆராய்ச்சியிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற மூன்றாவது ரகசியம் என்ன? இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றும் போது நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவ ஒளியை கொடுப்பதாக வாக்கு பண்ணியிருக்கின்றார். இந்த ஜீவ ஒளியை பெற்றுக்கொள்வதற்கு இயேசுடைய இரண்டாவது வருகையிலே மகிமையின் சரீரம், உயிர்த்தெழுந்த சரீரத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இயேசு கிறிஸ்துவை வாழ்நாள் முழுவதும் நாம் பின்பற்ற வேண்டியதாக இருக்கிறது.
இயேசுவை பின்பற்றும் பொழுது சீஷராக மாற்றப்படுகிறோம், சீஷராக அழைக்கப்படுகின்றோம். ஆனால் இயேசுவை பின்பற்றுவதற்கு மூன்று விதமான தடைகள் இருப்பதாக சுவிசேஷ புத்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. குறிப்பா லூக்கா எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரத்திலே 57, 58 வசனங்களிலே முதலாவது தடையை பார்க்கிறோம். ஒருவன் இயேசுவிடத்திலே வந்து, நான் உம்மை பின்பற்றி வர விரும்புகிறேன் என்று சொல்லுகிறான். அதற்கு இயேசு அவனை பார்த்து, நரிகளுக்கு குழிகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் இருக்கிறது, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை என்று சொல்லுகிறார். அவன் மனமுடிந்து இயேசுவை பின்பற்றாமல் போய்விடுகின்றான். காரணம் என்ன? இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் என்ன கேள்விப்பட்டிருந்திருக்கிறான் என்றால், இயேசுவோடு கூட நாம் இருந்தால் எளிதாக உணவு கிடைக்கும். 5 அப்பம் 2 மீனை 5000 பேர் பங்கிட்டு கொடுக்கிறவருக்கு எனக்கு நிச்சயமாக எந்த ஒரு வேலையும் செய்யாமல் உணவை கொடுக்க முடியும் என்று விசுவாசித்திருந்தான். எனக்கு தேவையான உடைகளையும் இயேசு கிறிஸ்து கொடுக்க முடியும். அடுத்தபடியாக நான் தங்குவதற்கு தேவையான வீட்டை, குடியிருப்பையும் இயேசு கவனித்துக் கொள்ள முடியும். சோ உணவு, உடை, இருப்பிடம், என்னுடைய தேவைகள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்து பார்த்துக் கொள்ளுவார் என்ற நம்பிக்கையினாலே தான் நான் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொல்லுகிறார். இந்த காரியங்கள் தனிப்பட்ட தேவைகளை நமக்கு உணர்த்துகின்றன. ஆனால் இயேசு கிறிஸ்து தனக்கே தலை சாய்க்க இடமில்லை என்று சொன்னவுடனே அவன் வருத்தத்தோடு இயேசுவை பின்பற்றாமல் திரும்பி போய்விடுகிறான். இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? நம்முடைய தனிப்பட்ட தேவைகள், பர்சனல் நீட்ஸ், நம்முடைய தனிப்பட்ட பிரச்சனைகள், பர்சனல் ப்ராப்ளம்ஸ் சில சமயம் இயேசுவை பின்பற்றுவதற்கு தடையாக அமைந்து விடுகின்றன. உங்களுடைய வாழ்க்கையை பரிசோதித்து பாருங்கள். இரண்டாவதாக, 59, 60வது வசனங்களிலே அதே அதிகாரத்திலே இன்னொருவனை பார்த்து இயேசு கிறிஸ்துவே சொல்லுகிறார், என்னை பின்பற்றி வா என்கிறார். அப்போது அவன் சொல்லுகிறான், நான் போய் என் தகப்பனை அடக்கம் பண்ண உத்தரவு கொடும், பின்பு நான் பின்பற்றி வருகிறேன் என்கிறார். அப்போது இயேசு சொல்லுகிறார், மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். மரித்தோர் மரித்தோரை அடக்கம் பண்ணுவது எப்படி? அதில் ஆழமான ரகசியங்கள் இருக்கின்றன. இருந்தால் அந்த பகுதிக்குள்ளாக நாம் போக வேண்டாம். இங்கு வீட்டிலே தகப்பன் அடக்கமாயிருக்கும் பொழுது, வீட்டிலே தகப்பன் மரித்து அடக்கம் பண்ணப்படுவதற்கு வைக்கப்பட்டிருக்கும் போது 7 நாள் இவன் வெளியே போக முடியாது, பழைய ஏற்பாட்டு பிரமாணத்தின்படி. ஆனால் நான் போய் தகப்பனை அடக்கம் பண்ணி விட்டு வருகிறேன் என்பது ஒரு சாக்கு போக்கு. இது அவனுடைய குடும்ப தேவையை, குடும்ப பிரச்சனையை முன்னதாக வைத்து இயேசுவை பின்பற்ற மறுக்கின்றான். ஒன்று, தனிப்பட்ட தேவைகள், பிரச்சனைகள். இரண்டாவது, குடும்ப தேவைகள், பிரச்சனைகள். மூன்றாவதாக அதே அதிகாரத்திலே 61, 62 வசனங்களை பார்க்கும்போது என்ன தெரிய வருகிறது? ஒருவனை பார்த்து என்னை பின்பற்றி வா என்கிறார். மூன்றாவது மனிதன் என்ன சொல்கிறான்? வீட்டிலே போய் வீட்டிலே இருக்கிற இடத்திலே அனுப்புவித்துக் கொண்டு வருகிறேன் என்கிறார். It's a farewell meeting. So இன்றைக்கும் அநேக பப்ளிக் நீட்ஸ், பப்ளிக் ப்ராப்ளம்ஸ் வரைக்கும் ரெடியா இருக்கிறான். ஆனால் வீட்டில் போய் முறைப்படி சொல்லி சொந்தக்காரங்களை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு விருந்தெல்லாம் வச்சுட்டு ஒரு பிரிவு உபச்சார விழா நடத்திட்டு பிரிவு உபச்சார விழத்தின் அடிப்படையில் நான் திரும்பி வருகிறேன் என்கிறார். சமுதாய தேவைகள், சமுதாய பிரச்சனைகளை சில காரணமாக வைத்து இயேசுவை பின்பற்ற மறுக்கின்றன. ஒன்று, தனிப்பட்ட தேவைகள், பிரச்சனைகள். இரண்டு, குடும்ப தேவைகள், பிரச்சனைகள். மூன்று, சமுதாய தேவைகள், பிரச்சனைகள். இயேசுவை பின்பற்றுகிறதிலே, இயேசுவை பின்பற்றி சீஷனாக நாம் வாழ்கிறதிலே இந்த மூன்று தடைகள் இருப்பதாக இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கிற தடை என்ன?
இயேசுவை சீஷராய் பின்பற்றுவதற்கு இந்த 3 தடைகளும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா, அல்லது ஏதாவது ஒரு தடை காணப்படுகிறதா? உணர்ந்து கொள்ளுவோம், மனம் திரும்புவோம். அந்த தடைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய குருவாகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் உத்தமமாய் மரண பரியந்தம் பின்பற்ற தெய்வம் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கண்களை மூடி செபிப்போமா? அன்புள்ள பிதாவே, நித்திய நித்தியமான ராஜாவே, ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனுமாகிய ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, நாம் உங்களை துதிக்கின்றோம். செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய ஆளுகை அதிகாரம் வல்ல என்பதாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய வேதத்தை நேசிக்கின்றோம். நாங்கள் கற்றுக்கொண்ட இந்த சத்தியத்தின்படி தனிப்பட்ட தேவைகள், குடும்ப தேவைகள், சமுதாய தேவைகள் எங்களை உம்மை பின்பற்றுவதற்கு தடையாக இராதபடி எங்களை மன்னியும், மாற்றும், ஆசீர்வதியும். துதிகன மகிமை உம்முடைய வார்த்தைக்கு இயேசுவின் நாமத்தில் ஆவியானவருடைய ஒத்தாசையில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.